வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து சரிதா ஜோ. இந்த வாரம் எழுத்தாளர் வண்ணநிலவன் அவர்களின் கதைகளிலிருந்து. வண்ணநிலவனுடைய இயற்பெயர் உ நா ராமச்சந்திரன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் பிறந்தவர். தமிழின் நவீன எழுத்தாளர்களில் ஒருவர் அப்படின்னு சொல்லலாம். நெல்லை மாவட்ட சூழலில் படைப்புகளை எழுதியவர். ஒவ்வொரு எழுத்தாளரை பற்றி படிக்கும் போதுமே இவர் நெல்லை மாவட்டம், இவர் நெல்லை மாவட்டம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு கொஞ்சம் பொறாமையாகவும் இருக்குது. இப்படி இன்னும் கொஞ்ச நாள் கழித்து இவர் ஈரோடு மாவட்டம், இவர் ஈரோடு மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய படைப்பாளிகள் வரணும் அப்படின்னு ஒரு ஆசையாகவும் இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். சரி, இவர் எப்படியான எழுத்தாளர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசியல் கட்டுரை எழுதியிருக்கிறார், யதார்த்தவாத அழகியலின் கூடிய நடுத்தர மக்கத்து மக்களுடைய வாழ்க்கை எழுதியிருக்கிறார், துயரங்கள் எழுதியிருக்கிறார், பாலுணர்வு சிக்கல்கள் எழுதியிருக்கிறாரு, மென்மையான கூறுமுறைகளை உள்ளடக்கிய கதைகள் எழுதினதுனால விமர்சகர்கள் எல்லாருமே இவருடைய கதைகளை சிலாகிச்சு பேசுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவருடைய ஒரு கதையை சொன்னால் எல்லாத்துக்குமே ஞாபகம் வந்துடும். ஆமாம், வண்ணநிலவனுடைய கடல் புறத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எழுதினார். இந்த அறிமுகத்தோட நான் கதைக்குள்ளே போயிடலாம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நான் சொல்ல போகிற கதை நிறைய முறை படிச்சிருந்தாலும் கூட இந்த கதையை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக படிக்கும்போது இரண்டு மூன்று முறை இந்த கதையை திரும்ப திரும்ப வாசிக்கும்போது சில இடங்கள்ல அவரோட எழுத்து அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒன்று ஒன்றை பற்றியும் அவர் விவரிக்கின்ற விவரணைகள் அவ்வளவு அருமையாக இருக்கும். ஒரு கதை எப்படி தொடங்கணும், எப்படி முடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நிறைய கதைகளில் நான் அதை குறிப்பிட்டிருக்கேன். நம்ம இந்த கதை கதை குழுவில் சொன்ன கதையில் அதில் இன்னைக்கு இதுவும் சேர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆமாம், கதை எப்படி தொட தொடக்கம் அவ்வளவு அருமையாகவும் முடிவு அதை விட சிறப்பாகவும் ஒரு இதை தாண்டி ஒரு முடிவு கொடுத்துட முடியுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவும் இருக்கும். சரி, தொடக்கம் எப்படி அப்படின்னா நம்ம கதையை உள்ளே இழு கதைக்குள்ளே போகிறதுக்கான இருக்குது. எப்படின்னா, முடிவாக பாட்டியையும் ஈசாக்கையும் விட்டுட்டு போகிறதுன்னு ஏற்பாடாயிருச்சு அப்படின்னு படிக்கும்போதே முடிவாக பாட்டியும் ஈசாக்கையும் விட்டுட்டு போகிறாங்களா? சரி, ஓகே, பாட்டி அப்படின்னு நமக்கு தெரிஞ்சு ஈசாக்கு யாரு, எங்கே விட்டுட்டு போகிறாங்க, ஏன் விட்டுட்டு போகிறாங்க அப்படிங்கிற கேள்விக்கு அடுத்ததே பதில் இருக்குது. பிழைக்க போகிற இடத்துக்கு எதுக்கு பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு, அப்போனா பாட்டியை எங்கேயோ விட்டுட்டு போகிறாங்க, அவங்க பிழைக்கிறதுக்கு எங்கேயோ வெளியில் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ இங்கே பஞ்சம் அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு வறுமை நடமா தாண்டவம் ஆடுது, அந்த இடத்த விட்டு போகலான்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ தான் நடமாட முடியாத, காது கேட்க முடியாத, பக்கத்துல என்ன வெளிச்சமே இருந்தால் கூட யாருமே தெரியாத பாட்டியை கூட்டிகிட்டு போய் என்ன பண்ணுறது? அந்த காலத்தில் பாட்டி தான் எல்லாத்தையும் வளர்த்தாங்க, சீராட்டி பாராட்டி, அதுக்காக பாட்டி எப்படி கூட்டிகிட்டு போக முடியும் அப்படின்னு சொல்லி வீட்டில் பல நாளாக பேச்சுவார்த்தை நடக்குது. அங்கங்கே திண்ணையில் உட்காந்துருப்பாங்க, வெளியில் உட்காந்துருப்பாங்க, எங்கெங்கேயோ உட்காந்துருப்பாங்க. ஆனால் சாப்பிட்ற நேரத்தை மட்டும் எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவாங்க. அந்த நேரத்தில் தான் பேச ஆரம்பிப்பாங்க. சாப்பாடு அப்படின்னா முதல்ல ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எஸ்தர் எஸ்தர் சித்தி தான் எப்பவுமே சாப்பாடு செய்வாங்க. இன்றைக்கும் எஸ்தர் சித்தி தான் சாப்பாடு செஞ்சாங்க. ஆனாலும் ஒரு சந்தோஷம் குறைஞ்சது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அப்போல்லாம் நெல் சாப்பாடு இருக்கும், ரொம்ப ஆனந்தமாக சாப்பிடுவாங்க. இப்போ கேப்பையும் கம்பும் தான் சாப்பாடாக இருக்குது. ஆனாலும் எஸ்தர் சித்தி கையால் சாப்பிட்றது அது ஒரு ருசியாக தான் இருந்துச்சு. எதை செஞ்சாலும் எஸ்தர் சித்தி கையால் செய்யும்போது அவ்வளோ ருசியாக தான் இருக்கும். எஸ்தர் சித்தி சாப்பாடு போது இந்த விஷயத்தை பற்றி தொடர்ந்து எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி தான் இந்த அகஸ்டினுக்கும் டேவிட்டுக்கும் கல்யாணம் ஆச்சு. அகஸ்டினுக்கு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கலாம். அகஸ்டினுக்கு மூணு குழந்தைங்க, டேவிட்டுக்கு ரெண்டு குழந்தைங்க.
டேவிட்டோட அகஸ்டியனோட சித்தி தான் எஸ்தர். பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி டேவிட்டோட அப்பா தூக்கு போட்டு இறந்துறாங்க. அது அதுக்கப்புறம் சித்தி தான் எல்லாமே, எஸ்தர் சித்தி தான் எல்லாமே. இவன் கல்யாணம் பண்ணி வச்சது எல்லாமே, குழந்தைங்களை பார்த்துக்கிறது, குடும்பத்தை பார்த்துக்கிறது எல்லாமே எஸ்தர் சித்தி தான் அப்படின்னு சொல்லலாம். எஸ்தர் சித்தியை பற்றி சொல்லணும் அப்படின்னா, புருஷன் கூட வாழ பிடிக்காம வந்துட்டாங்க. எஸ்தர் கொஞ்ச காலமாக ஊரெல்லாம் நைச்சியமாக பேசினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு இந்த கதை படிக்கும்போது நைச்சியமாக அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப புது வார்த்தையாக இருந்துச்சு. நைச்சியமாக பேசுனாங்களா அப்படின்னா என்னன்னு எனக்கு தெரியல. நான் எனக்கு கேவலமாக பேசுனாங்களா, இழிவாக பேசுனாங்களா, இல்லை கிண்டலாக பேசுனாங்களா என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல. புது வார்த்தையாக இருந்துச்சு. நானாக ஒன்று கெஸ் பண்ணிக்கிட்டேன், அவ்வளோதான். ஸோ அப்போ ஊரெல்லாம் இப்படி பேசினாலும் கூட இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எல்லாமாகவும் சித்தி ஆயிட்டாங்க. கிறிஸ்டியனுக்கும் டேவிட்டுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அவங்களுக்கு குழந்தைங்க பிறக்குது, அவங்கள முழுசாக பார்த்துக்கிறாங்க. பெரிய அமலம், பெரிய அமலம்ங்கிறது பெரியவனோட மனைவி, சின்ன அமலம்ங்கிறது சின்ன டேவிட்டோட மனைவி. ஸோ ரெண்டு பேர்த்தோடவும் பேரும் அமலம்ங்கிறதுனால பெரிய அமலம் சின்ன அமலம் கூப்பிட ஆரம்பித்தாங்க. பெரிய அமலம் ஒரு வகையில் இவங்களுக்கு சொந்தம். ரொம்ப அமைதி. தான் படிக்கிற காலத்துலேயும் சரி, எல்லா காலகட்டத்திலையும் தன் வீட்டில் இருந்த ஏழு எட்டு வருஷமாகட்டும், இங்கே திருமணமாகி வந்ததுக்கப்புறம் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் மொத்தமாக பேசியிருந்தாலே ஒரு நூறு வார்த்தைக்கு மேலே பேச மாட்டா. அவ்வளோ ஒரு அமைதியான அப்ராணியான ஒரு பெண். ஆனால் இதற்கு எதிர்மாறான பெண் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன அமலம். ரொம்ப ரொம்ப பேச்சு, எல்லாத்துக்கும் ஆசைப்படுற ஒரு பெண். ஒரு கொஞ்சம் வறுமையான குடும்பத்திலேருந்து வந்தாலும் கூட இங்கே வந்து நல்ல வாழ்க்கை வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே புதுசாக போடணும், இப்படியான ஒரு ஆசைகள் நிரம்பிய ஒரு பெண்ணாக சின்ன அமலம் இருக்கிறாங்க. சித்தியை பற்றி சொல்லணும் அப்படின்னா, சித்தி எப்பவுமே ஓயாத வேலை செய்கிறவ, ஒரு குட்டையான ஒரு உருவம் இருக்கிறவ. நீண்ட காலமாக புருஷனோட சுகத்தையே தேடாமல் இருந்தனால என்னவோ தெரியல, உடம்பெல்லாம் கெட்டித்தன்மையோட இறுகி போய் இருந்துச்சு. இதுக்கு அவள் செய்கிற காட்டு வேலை கூட ஒரு காரணமாக இருக்கலாம். நல்ல கருகருன்னு இருக்கிற முடிக்கடையில் அங்கங்கே வெள்ளை முடி வர ஆரம்பிச்சது. சித்தி எப்பவுமே ஓயாத வேலை செய்வா. வேலை செய்யும் போது சேலை முந்தானியை கரண்டைக்காலுக்கு மேலே பூனை முடி தெரிகிற அளவுக்கு ஏற்றி சொருகியிருப்பா. சித்திக்கு தந்திர உபயோகங்களோ நிர்வாக தேவையான முரட்டு குணமோ கொஞ்சம் கூட தெரியாது. ஆனாலும் எல்லாரும் சித்தி பேச்சுக்கு மறு பேச்சு பேசவே மாட்டாங்க. எவ்வளோ பெரிய குடும்பத்தை கூட அவங்க அப்பா இறந்ததுக்கு பின்னாடி, அதாவது டேவிட்டோட அகஸ்டினோட அப்பா இறந்ததுக்கு முன்னாடி நிர்வகிச்சு வரதில் எவ்வளோ பெரிய காரியம். இத்தனை ஏக்கர் நிலத்திற்கு இவ்வளோ தானியம் விதைக்கணும் அப்படிங்கிற கணக்கெல்லாம் பிள்ளைகள் போடுற கணக்கு. ஆனால் வீட்டு வேலைகளானாலும் காட்டு வேலைகளானாலும் சுணக்கம் இல்லாமல் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. உருட்டி மிரட்டி வேலை வாங்கலினா கூட இவங்களுக்கு எல்லாரும் கட்டுப்படுவாங்க. இவங்க மட்டும் இல்லை, ஊரே கட்டுப்படுற மாதிரி ஒரு நிலைமையாக தான் இருக்கும். விதைக்கிறதாகட்டும் சமைக்கிறதாகட்டும் எல்லா வேலைகளும் அவங்க சரியாக செய்வாங்க. தண்ணி பாய்ச்சுற நேரமாகட்டும், காலையில் மத்தியானம் சாயந்தரம் ஒரு பொழுது வீட்டு காரியங்கள் போக ஒழிச்ச நேரத்துல எல்லாம் காட்டுக்கு போயிடுவான். அதே போருக்கு போயிட்டு வர மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வேலைகள் எல்லாம் தானே மந்திரத்துக்கு கட்டுட்டதை போல நடைபெற்றுரும். ஏதாவது லேட்டாக போனால் கூட அந்த வேலைகள் அவங்க பாட்டுக்கு அவங்க செஞ்சு முடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இரண்டு பெண்களுமே அமலம், ரெண்டு அமலமுமே அவங்க சித்தி சொல்கிறதுக்கு அவ்வளோ கட்டுப்பட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த ஊரில் ரொம்ப வறுமை வந்துருச்சு.
என்ன பண்ணுறதுன்னு தெரியாத அளவுக்கு வறுமை. பக்கத்து ஊரில் பக்கத்து வீ பக்கத்து ஊரில் இருக்கிறவங்க காலி பண்ணி போயிட்டாங்க, பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க காலி பண்ணி போயிட்டாங்க. அங்கே ரெண்டு வச்சிருந்த கடையும் சரி எல்லாம் காலியாகி போயிருச்சு. எல்லாமே காலியாகி போன நேரத்தில் இவங்க மட்டும் இங்கே கொஞ்சம் பேர் மட்டும் இங்கே இருக்கிறாங்க. தண்ணிக்கு ரொம்ப கஷ்டப்படணும் அவங்க. நிறைய பேர் இருந்தப்ப அந்த ட்ரெயினில் வந்து நிற்கிற தண்ணியை தான் பிடிப்பாங்களாம். ட்ரெயின் வந்து நிற்கும் போது கெஞ்சி கூத்தாடி அதிகாரிகிட்ட போய் அங்கே ட்ரெயினில் இருக்கிறவங்க போய் கெஞ்சி கூத்தாடி ஒரு குடம் ரெண்டு குடம் பிடிச்சிட்டு வருவாங்க. நிறைய பேர் இருந்தப்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ தண்ணி கொஞ்சம் சுலபமாக இருக்குது, கொஞ்சம் பேர் குடும்பம் தானே இருக்கிறாங்க, தண்ணி பிடிச்சிட்டு வந்துடுவாங்க. ஆனால் அந்த கடைசி தீயை அப்படியே வச்சிருக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரே ஒரு தீப்பெட்டி இருந்தது, அது குறைஞ்சிக்கிட்டே வருது. தானியங்களோட அளவும் குறைஞ்சிட்டு வருது, தீப்பெட்டியோட தீக்குச்சியோட அளவும் குறைஞ்சிட்டு வருது. கடைசி தீக்குச்சியை டேவிட் என்ன பண்ணிட்டான், ஒரு நாள் தொழுவத்தில் அங்கே எஸ்தர் இருந்தப்ப அவளுக்கு தெரியாமல் வந்து சமையக்கட்டில் உட்காந்து அந்த ஒரே தீக்குச்சியும் பற்ற வச்சுட்டான். தீக்குச்சி பற்ற வைக்கிற சத்தம் கேட்கக்கூடாதுன்னு தான் நினச்சிட்டு இருந்தான், சத்தம் கேட்டுருச்சு. பயந்து போய் அவன் உட்காந்துட்டு இருக்கிறப்ப எஸ்தர் வந்து உள்ளே பார்க்குறான். அவளுக்கு அவ்வளோ கோவமாக பார்க்குறாளா, என்ன பார்க்குறா, இது வரைக்கும் அவன் மேலே வச்சுருந்த அத்தனை அன்பும் போன மாதிரி அவனும் பயத்தோட பார்க்குறான். ரெண்டு பேரும் எதுவுமே பேசல. அதாவது ஒரு ஒரு தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒரு பேசி திட்டி அடிச்சுட்டா கூட நம்மளுக்கு அந்த ஒரு வேதனை போயிடும். அப்படியே அவங்க பார்க்குற பார்வை அப்படியே விலகி போயிட்டாங்க அப்படின்னா அது அது மனசுக்குள்ளே நின்று அப்படியே அவங்கள ஒரு வழி பண்ணும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி டேவிட் ரொம்ப உடஞ்சி போயிட்டான். அந்த அன்னைக்கு சாப்பிடக்கூட இல்லை, எல்லாரும் சாப்பிட்டு போய் படுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் டேவிட்டை போய் மெதுவாக திண்ணையிலேருந்து தட்டி அவன் தலைமுடியை தூக்கி கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு சாப்பிடுன்னு சொல்லி தலையை தட்டி சாப்பிட வைக்கிறான். அப்படியே டேவிட் வந்து தன்னோட சித்தியை அப்படியே தோள் மேலே படுத்து அணைச்சிக்கிறான். அதுக்கப்புறம் டேவிட் போய் உள்ளே போய் படுத்து தூங்கிட்டான். ஆனால் சித்தியால் படுத்து தூங்க முடியல. ஏனோ அந்த நேரத்தில் அவள் கணவனுடைய ஞாபகம் வருது ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம். இப்படி அவங்களுடைய குடும்ப நிலவரம் இப்படி போயிட்டுருக்குது. ரயில் தண்டவாளத்தில் முதல்லாம் ஆடு மாடுகள் போயிட்டுருக்கும், அதை பார்த்துட்டே உட்காந்துட்ருப்பாங்க. இப்போ வந்து ஆடு மாடு இல்லை அப்படிங்கிறனால அந்த தண்டவாளத்தை பார்க்குறதுக்கே பிடிக்கல அப்படின்னும் அந்த பக்கம் எழுந்திரிச்சு போயிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அழகாக எழுதியிருப்பார். ஏன்னா எல்லாரும் காலி பண்ணிட்டு போயிட்டாங்க ஊரை. அப்போது அந்த தண்டவாளங்கள் வந்து வெறுமையாக இருக்குது, ஆடு மாடுகள் இல்லாத தண்டவாளம் வெறுமையான தண்டவாளம் அப்படின்னு சொல்லி அவர் எழுதியிருப்பார். இடத்துல தான் அத்தையையும் ஈசாக்கையும் ஊர்லேயே விட்டுட்டு போகணுமா எப்படி அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இந்த இடங்கள்ல அத்தையை பற்றின அத்தைக்கு பின்னாடி இருக்கிற ஒரு வரலாற்றையும் அந்த இடத்துல ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். இப்படி அவங்க பேசிகிட்டு இருக்கிற காலகட்டத்தில் தான் எல்லா வீடுகள்லேயும் நடக்கிற மாதிரி இவங்களுக்குள்ளும் நிறைய பேச்சுவார்த்தைகள் நடக்குது. விட்டுட்டு போகலாமா கூட்டிகிட்டு போகலாமா அப்படிங்கிற. அப்போ ஈசாக்கை பற்றி சொல்லும்போது ஈசாக் வந்து அந்த வீட்டில் இருக்கிற ஒரு வேலை செய்கிற வேலைக்காரன். அவருக்கு காடுனா ரொம்ப பிடிக்கும். காட்டில் இருக்கிற எல்லாமே தெரியுமா. ஒரு வெயில் அடித்தா கூட இது மழை வர மாதிரியான வெயிலா, மஞ்சள் வெயிலாக இருந்தால் மழை வரும் அப்படின்னு சொல்லியும் காடுகள் இருக்கிற பயிர்களை பற்றியும் எல்லாத்த பற்றியும் ஈசாக்கு அவ்வளோ பிடிக்குமா. காடுகளுக்கு போகாமல் ஈசாக்குனால இருக்கவே முடியாதான். ஈசாக்கு சின்ன வயசுலேருந்து அவன் எப்படி சொல்கிறது, ஒரு ஜட்டி போடாத காலத்துலேருந்து வைக்கலாம் சொல்லலாமே, அப்போ இருந்தே இங்கே வளர்ந்ததுனால எஸ்தர் வந்து எல்லா காலகட்டத்திலையும் அவன் வளர்ந்ததுக்கு அப்புறம் கூட எஸ்தர் முழுமையாக ஈசாக்கை பார்த்துருக்கா. அப்படி வந்து தன்னுடைய குழந்தையாகவே தன் கூடவே வளர்த்த ஒருத்தி ஈசாக்கை எப்படி விட்டுட்டு போக முடியும் அப்படின்னு நினைக்கிறான். தனக்காகவே தன் குடும்பத்திற்காகவே இவ்வளோ பேருக்காகவே வாழ்ந்த ஈசாக்கை நம்ம எப்படி விட்டுட்டு போகிறது அப்படின்னு சொல்லி அவ யோசிக்கிறான். அப்போது இவ்வளவு கஷ்டத்தை அக்னியை மேலிருந்து கொட்டுறது யாரு? தண்ணியும் இல்லாமல், சாப்பாடு தேவையான உணவுப் பொருள் கூட கூட இல்லாமல், ஆற்று கூட ஒடிஞ்சு கொள்ள முடியாத இந்த பகலில் அளவில்லாத வெளிச்சமும் நைட்டில் இருட்டும் மூச்சு திணற மாதிரி இருட்டும் இருக்குதே, இதையெல்லாம் யார் கொடுக்குறாங்க? எஸ்தர் சித்தி ஒரு நாள் நைட்டு அரிக்கன் லைட்டு முன்னாடி எல்லாரும் உட்காந்துருந்த போது சொன்னா, இந்த மாதிரி மையிருட்டு இருக்கவே கூடாது, இது ஏன் இம்புட்டு இருட்டாக இருக்குதுன்னே தெரியல, இது கெடுத்திக்குத்தான் அப்படின்னு வேற சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் எல்லா குழந்தைங்களும் தூங்கிட்டாங்க, ஒரே ஒரு குழந்தை மட்டும் பால் குடிச்சிட்டு இருக்குது. நல்ல வேளை எல்லாரும் தூங்கிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா எஸ்தர் சித்தி சொன்ன அந்த வார்த்தை அவ்வளோ வீரியமானது. இப்போ அந்த இருட்டுக்கும் எஸ்தர் சித்திக்குமான ஒரு சம்பாஷணை, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த பேச்சோட முடிவில் இருட்டு எஸ்தர் சித்தி கிட்ட சொல்லுதான், அவ்வளோ அழகு, நீயும் உனக்கு பிரியமானவங்களும் இங்கிருந்து போகிறத தவிர வேற வழி என்ன? இன்னும் மழைக்காலத்திற்காக காத்திருந்து மடிஞ்சு போறீங்களா? இதுதான் எஸ்தர் சித்திக்கும் இருட்டுக்குமான நடந்த அந்த ஒரு ஒரு கான்வர்சேஷனில் கடைசி வரியாக இருந்துச்சு. ரொம்ப பிடிவாதமாக இருக்க வேண்டாம்னு இருட்டு அவக்கு எஸ்தர் சித்தி கிட்ட சொல்கிற மாதிரி இருந்துச்சு. கண்களில் இமைகளை சுற்றி ஈரம் கசிந்துக்கிட்டே இருந்தது பாட்டிக்கு. எஸ்தர் சித்தி வீட்டில் எல்லாரும் தூங்கின பின்னாடி அடிக்கடி கைவிளக்க தூண்டிக்கிட்டே வந்து பார்த்தா. அந்த வெளிச்சத்தில் அவ கண்கள் ஈரத்திற்கு பின்னாடி அழிக்கவே முடியாத நம்பிக்கை இருக்கும். எவ்வளோ வருஷங்களாக பார்த்துக்கிட்டே இருக்கிற கண்களுக்கு இந்த நம்பிக்கை இருக்கிறது ஆச்சரியமே. கண்களுக்கு முதுமை வராதா? இவ்வளவு தீவிரமான நம்பிக்கை கொண்டு உறக்கமின்றி கூரையை பார்த்துக்கிட்டே கிடக்கிறவளை விட்டுட்டு போகிறதுக்கு தவிர வழி என்ன? ஈசாக்க துணைக்கு இருப்பானா? அவனுக்கு தர்றதுக்கு ஒன்றுமே கிடையாதே, எதையும் எதிர்பாராம உழைச்சானே அப்படின்னாலும் வீட்டை நிர்வகிக்க வரவங்களுக்கு இதுவும் ஒரு கௌரவ பிரச்சனை தானே. என்ன பண்ணுறனே தெரியல அவளுக்கு. கூரையில் பார்க்க என்னதான் இருக்குது, எந்நேரமும் கூரையை பார்த்துட்டே படுத்திருக்காளே மனுஷி அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அன்னைக்கு ராத்திரி மறுபடியும் எல்லாரும் கூடினாங்க. கொஞ்சம் போல் இருந்த அந்த கேப்பை மாவையும் எல்லாத்தையும் சாப்பிட ஆரம்பித்தாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாரும் போய் படுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நெருப்புக்காக கஷ்டப்பட வேண்டிய சூழல் வரல. கடைசி நெருப்பாக இருந்தாலும் கூட தினமும் காட்டில் போய் சுள்ளி பொறுக்கிட்டு வந்து ஈசாக்கு அந்த நெருப்பை காப்பாற்றி வச்சுருந்தான். இவ்வளவு விசுவாசமான ஊழியனை எவ்விதத்தில் விட்டுட்டு போக முடியும்? பயிர்களை பாதுகாத்து வந்தான், கால்நடைகளை பாதுகாத்து வந்தான், மழையிலும் புழுக்கத்திலும் புறவாசல கட்டிலேயே படுத்து கிடந்தான். பாட்டிக்காக ஈசாக்கை சாவ வைக்க முடியுமா? இவளே சோறு போட்டு மடியிலையும் மார்பிலையும் போட்டு வளர்த்தாலே எப்படி விட்டுட்டு போக முடியும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான். யாருக்கும் பத்தாத சாப்பாட்டை தட்டில் பரிமாறுறான் அந்த அன்னைக்கு கடைசியாக எஸ்தர் சித்தி, சின்ன குழந்தைங்களுக்கு கூட அது பத்தலை, நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் வீட்டுக்கு போயிருங்க, புள்ள கூட்டிகிட்டு போய் புள்ள குட்டிகள்லாம் கூட்டிகிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி பெரிய அமலத்துக்கிட்டையும் சின்ன அமலத்துக்கிட்டையும் சொல்லிட்டான். நீங்கள் ரெண்டு பேரும் எங்கூட மதுரைக்கு வந்து கொத்து வேலை பார்க்கலாம், மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் எங்கனையாவது காலத்தை ஓட்டிட வேண்டியது தான், ஈசாக்கும் வரட்டும் அப்படின்னு சொல்லிடுறான். எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், ஈசாக்கு வரட்டுமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அகஸ்டினும் டேவிட்டும் கூட ஒன்றும் சொல்லலை. என்றைக்குமே சித்தியோட பேச்சுக்கு மறு பேச்சு கிடையாது. கொஞ்ச நேரம் கழிச்சு டேவிட் மட்டும் பேசினான். பாட்டி இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு எஸ்தர் சித்தி அவனை தீவிரமாக பார்க்குறான். அதுக்கப்புறம் பார்வை புறவாசல் பக்கமாக திருப்பிக்கிட்டான். டேவிட் கேட்டதுக்கு எஸ்தர் சித்தி அப்புறம் பதிலே சொல்லலை.
படுக்க போன போது கூட பதிலே சொல்லல. ஆனால் அன்னைக்கு ராத்திரி சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேலே வறட்சியான காற்று வீச ஆரம்பிச்சது. அப்போது நடுவீட்டில் குழந்தைகளுக்கு பக்கத்தில் படுத்திருந்த எஸ்தர் சித்தி பாட்டிக்கு பக்கத்தில் போய் படுத்துக்கிட்டான். அதிகாலையில் கூட அந்த வறட்சியான காற்று வீசிக்கிட்டு தான் இருந்தது. பாட்டியை கல்லறை தோட்டத்துக்கு கொண்டு போய் பக்கத்து ஊரான குறும்பூரில் ஒரு பழைய சவப்பெட்டி சொல்லி ஈசாக்கே தலையில் சுமந்து வாங்கிட்டு வந்தான். பாட்டியோட காரியமெல்லாம் நடந்து முடிஞ்சுது. எஸ்தர் சித்திக்கு மட்டும் பாட்டியின் ஈரம் நிரம்பிய கண்கள் கூரையை பார்த்து நிலைக்குத்தி நின்னது அடிக்கடி ஞாபகத்துக்கு வந்துக்கிட்டே இருந்துச்சு. வெகுகாலம் வரைக்கும் அந்த கண்களை அவளால் மறக்கவே முடியல. இந்த கடைசி வரியில் எஸ்தர் சித்திக்கும் பாட்டிக்கும் இடையான என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத நமக்கு புரிய வைக்குது. ஒரு வறுமை என்ன செய்திருக்கிறது. மீண்டும் அடுத்த கதையோடு சந்திப்போம். நன்றி.